ஒரு வருடம் ஆனாலும் தண்ணீர் தொட்டியில் பாசு தூசு அண்டாது. நேரடியா தண்ணீரை குடிக்கலாம். அலுப்பு பார்க்காமல் ஒரு முறை இப்படி சுத்தம் செய்தால் போதும். நாம் தினமும் பயன்படுத்தும் தண்ணீர் சுத்தமாக தெரிந்தாலும் உண்மையில் அதன் உள் சூழ்நிலை மிகவும் மோசமாக இருக்கக்கூடும். பொதுவாக வீடுகளில் உள்ள தண்ணீர் தொட்டிகள் வெளியிலிருந்து பளிச்சென தோன்றினாலும் அதன் உள்ளே பாக்டீரியாக்கள், பாசி மற்றும் பல வகையான அழுக்குகள் தேங்கி கிடக்கும். இது உடல் நலத்திற்கு மிகப்பெரிய அபாயங்களை ஏற்படுத்தும் என நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். அந்த வகையில் நம்மால் கட்டாயம் ஆண்டுக்கு ஒரு முறை என்றாலும் இந்த தண்ணீர் தொட்டியை முழுமையாக சுத்தம் செய்ய வேண்டியது அவசியம். நாம் குடிக்கும் தண்ணீர், குளிப்பதற்கும் சமையலுக்கும் பயன்படுத்தும் தண்ணீர் அந்த தொட்டியிலிருந்து வருவதால் சுத்தம் செய்யப்படாத தொட்டியால் பலவிதமான நீர்வழி நோய்கள் ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. பாக்டீரியா கலந்த நீரை தொடர்ந்து பயன்படுத்தினால் டைபாய்டு, ஹைப்படைட்டிஸ், வயிற்றுப்போக்கு, தோல் நோய்கள், அலர்ஜி போன்றவை ஏற்படலாம். குறிப்பாக கோடை நாட்களில் இந்த அபாயம் மேலும் அதிகரிக்கக்கூடும். அதனால்தான் நிபுணர்கள் இந்த அலட்சியத்தை தவிர்க்க அறிவுரை கூறுகின்றனர். இதற்கு ஒரு சரியான தீர்வாக முதலில் தொட்டியில் உள்ள நீரை முழுமையாக வெளியேற்றிவிடுங்கள். அதன் பிறகு வெதுவெதுப்பான நீரில் சோப்பு தூளை அல்லது லிக்விட் சோப்பை கலந்து ஒரு கரைசலை உருவாக்குங்கள். இந்த கரைசலை பயன்படுத்தி ஒரு தூய மாஃபை கொண்டு தொட்டியின் உள்ளேயும் தேய்த்து சுத்தம் செய்ய வேண்டும். பாசி அதிகமாக இருந்தால் பேக்கிங் சோடா அல்லது உப்பை அந்த சுத்திகரிக்கும் கலவையில் சேர்க்கலாம். தொட்டியின் ஓரங்களில் மற்றும் மூலை பகுதிகளில் தேங்கி இருக்கும் அழுக்குகளை டூத் பிரஷ் கொண்டு தேய்த்தால் முழுமையாக சுத்தம் கிடைக்கும். இது ஒரு சிறு உழைப்புக்கேற்ப மிகப்பெரிய நன்மையை தரும். பின்னர் சுத்தமான நீரில் குளோரின் பவுடரை கலந்து முக்கால் பங்கு அளவுக்கு தொட்டியை நிரப்ப வேண்டும். இதனை 24 மணி நேரம் விட்டுவிட்டு பின் அந்த நீரை வெளியேற்றிவிடுங்கள். இறுதியாக வெறும் நீரால் ஒரு முறை அலசி 7 முதல் 8 மணி நேரம் வெறுமையாக விட்ட பின் புது தண்ணீரை நிரப்பலாம். இந்த முறையை ஆண்டிற்கு ஒரு முறை சுறுசுறுப்பாக பின்பற்றினால் குடும்பம் முழுவதும் பாதுகாப்பான தண்ணீரை பெற முடியும். சில மணி நேர வேலையாக தோன்றினாலும் இது ஒரு வருட நன்மையை கொடுக்கும் முயற்சியாகும். நீர் என்பது வாழ்க்கையின் ஆதாரம் என்பதை கருத்தில் கொண்டு அதன் சுத்தம் குறித்து கவனம் செலுத்துவது மிகவும் அவசியம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும். இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.